தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களை விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காய காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். அன்பான வானக தந்தையே இறைவா, நற்கருணை ஆண்டவரே, எங்களோடு கூட வசிப்பவரே இயேசுவே, புதிய விடியலையும் புதிய நாளையும் தந்தவரே, இந்த விடியலிலே எங்களுடைய அபய குரலை உம் திருப்பாதம் அர்ப்பணிக்கின்றோம். செய்த ஒவ்வொரு நன்மைக்காகவும் இன்றைய நாளில் செய்ய போகின்ற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை உம் மக்களாக ஏற்றுக்கொள்ளும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை நீர் தொட்டு குணப்படுத்தும். நோய்கள், பிணிகள், பாவங்கள், பலகீனங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர் துளிகள் அனைத்தையும் அகற்றி எங்களை உம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து வழிநடத்தும். நான் எங்களால் முடியாது என்று எதை நாங்கள் நினைக்கின்றோமோ அவற்றையெல்லாம் எங்களுக்கு நீர் முடிய வைத்து வெற்றிகரமாக்கி எங்களை உம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் விசுவாசத்தோடு வாழ, உம்மை இறுக பற்றி கொண்டு வாழ வரம் தாரும். உமது தூய ஆவியானவரின் கொடைகளையும் வரங்களையும் காவல் தூதர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அன்னை மரியின் பராமரிப்பையும் எங்களுக்கும் எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள் அனைத்து நிலைகளிலும் எங்களுக்கு தந்து எங்களை காத்தருள வேண்டுகிறோம்.
ஜெபிக்க கேட்டு கேட்டுக்கொண்டோர் ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோர் அனைவரையும் ஆசிர்வதியும். இந்த ஜெபத்தை கேட்டு எந்த எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் உமது நிரம்பிய ஆசிரால் நிரப்பும். தொடர்ந்து எம்மை நீ வலு வலுப்படுத்தி பலப்படுத்தி ஆசிர்வதித்து காத்தருள வேண்டுமாய் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஆமேன். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது kaalai, விழுந்தது பணிவோம் இறைவனின் தாளில். பழுதுள்ள பாவ படுகுழியின்று விழுந்திடாதெம்மை காத்திடவும். பிணக்கும் பகையும் விளையா வண்ணம் இணக்கம் கொணர நாவை அடக்குவோம். மனக்கண் முன்னே தீய காட்சியை எழுப்பும் கண்களை அடக்கிடுவோமே. உடலை ஒருத்து உணவை குறைத்து திடமாய் செருக்கை அகற்றிடுவோமே. மடைமையின்றி மனத்தை காத்து உடைமையாய் அருளை கொண்டிடுவோமே. பகலும் மறைக இரவும் வந்து அகமும் உடலும் அவர்க்கென நினைத்து உகந்த நிலையில் இருக்க இறைஞ்சி புகழ்ந்து அவரை போற்றிடுவோமே. விண்ணக தந்தையும் அவர் திருமகனும் என்னரும் அருள் திரு ஆவியும் பண்ணிலும் பாவிலும் எக்காலத்திலும் மன்னகமெங்கனும் மாண்பினை பெறுக. ஆ ஆமென். நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது. திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்றிலிருந்து பதினொன்று. ஆண்டவரை புகழ்வதை நாம் செவி கொடுத்து கேட்போம். ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேலை கட்டி கூட்டி சேர்க்கின்றார். உடைந்த உள்ளத்தோரை அவர் குணப்படுத்துகின்றார். அவர்களின் இலக்கை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். நம் தலைவர் மாண்பு மிக்கவர், மிகுந்த வல்லமையுள்ளவர். அவர்தம் நுண்ணறிவு அளவிடற்கரியது. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கு ஆதரவளிக்கின்றார். பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடுங்கள். நம் கடவுளை யாழ் கொண்டு புகழ்ந்து பாடுங்கள். அவர் வானத்தை மேகங்களால் மறைக்கின்றார். பூவுலகின் மீது மழையை பொழிகின்றார். மலைகளில் புல்லை முளைக்கச் செய்கின்றார். கால்நடைகளுக்கும் கரையும் காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் இரை கொடுக்கின்றார். குதிரையின் வலிமையில் அவர் மகிழ்ச்சி காண்பதில்லை. வீரரின் கால் வலிமையையும் அவர் விரும்புவதில்லை. தமக்கு அஞ்சி நடந்து தம் பேரன்புக்காக காத்திருப்போரிடம் அவர் மகிழ்ச்சி கொள்கின்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
அருள்வாக்கு. ரோமியருக்கு எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். இம்மாட்சியுடன் கடவுளின் மக்கள் வெளிப்படுவதை காண்பதற்காக படைப்பே பேராவலோடு காத்திருக்கிறது. ஏனெனில் படைப்பு பயனற்ற நிலைக்கு உட்பட்டுள்ளது. தானே விரும்பியதால் அப்படி ஆகவில்லை, அதை உட்படுத்தினவரின் விருப்பத்தால் அவ்வாய் அவ்வாறு ஆயிற்று. எனினும் அது எதிர்நோக்கை இழந்த நிலையில் இல்லை. அது அழிவுக்கு அடிமைப்பட்டிருக்கும் நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கடவுளின் பிள்ளைகளுக்குரிய பெருமையையும் விடுதலையையும் தானும் பெற்றுக்கொள்ளும் என்கிற எதிர்நோக்கோடு இருக்கிறது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். கிறிஸ்துவே நற்செய்தியை அறிவித்து நம்மை வாழ்த்தினார். இறைவா, இந்த உலகம் நம் வழியாக அதை கேட்டு நம்பிக்கை கொள்வதாக. விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை போற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே எல்லா காலத்திலும் மக்களின் நம்பிக்கையும் மகிழ்ச்சியுமாய் இருக்க கடவதாக. கிறிஸ்துவின் திருவருகை திருச்சபையை உருமாற்றுவதாக. மனிதரின் பணியில் திருச்சபையின் இளமையையும் ஆற்றலையும் புதுப்பித்தருளும். இறைவா, தங்களுடைய நம்பிக்கையின் பொருட்டு துன்பப்படும் கிறிஸ்தவர்களுக்காக நாங்கள் வேண்டுகிறோம். நம்பிக்கையில் அவர்களை நிலைத்திருக்கச் செய்தருளும். நமது எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் இறைவன் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது மீட்பை பற்றிய உண்மை அறிவை எமக்கு அளித்தருளும். அதனால் நாங்கள் பாவத்திலிருந்தும் எங்கள் பகைவர்களின் பிடியிலிருந்தும் விடுதலை பெற்று எங்கள் வாழ்நாள் எல்லாம் உண்மையுடன் உமக்கு பணிபுரிவோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இந்நாள் முழுவதும் அன்னையின் ஆசீர் நம்மை வழிநடத்த வரம் வேண்டி ஜெபிப்போம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.